பார்க்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய தோற்றம் எப்படி இருக்கு தெரியுமா? சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படிங்கிற மாதிரி ஏதோ நான் ஒரே பாட்டுல கோடீஸ்வரன் ஆன மாதிரி பாக்குறானுங்க. என் பக்கம் இருந்து என்னுடைய நிலைமைய நான் அவங்களுக்கு உணர வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் எப்படிப்பா நீ உயிரோட இருக்க, இவ்ளோ பிரச்சனைய தலையில போட்டுட்டு இருக்க, எப்பா சாமி விடு, உடைய கஷ்டத்தை நான் காதால கேட்கவே எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தலை சுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அட அப்படியே கேட்டா மட்டும் என்ன, நமக்கு எதுனா வந்துட்டு நல்லதா பண்ண போறாங்க. ஓஹ் அப்பாடா, இப்பதான் என்னுடைய வயித்தெரிச்சலே அடங்கியிருக்கு, இவ்ளோ கஷ்டப்படுறியா, சரி சரி நான் போய் இப்பவே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், இன்னும் உனக்கு நிறைய கஷ்டம் கொடுக்க சொல்லி அப்படின்னு கூட இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க. இந்த கடவுளு, என்ன தம்பி ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா, சரி வா இந்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டியா, அடுத்த சப்ஜெக்ட் முடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி அடுத்த பிரச்சனையை கொடுத்துட்றாரு. கடவுளே இருப்பா இரு, ஏன் இல்ல ஏன் அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட போராடுறதா, இல்ல இந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சொந்த பந்தம் கிட்ட போராடுறதா? வீட்டுல இருக்கிறவங்களும் வினையா இருக்காங்க, வந்தவங்களும் வினையா இருக்காங்க, யாருதான் என்ன புரிஞ்சுப்பாங்க? அடிங்க பரவாயில்ல, எவ்வளவு உங்களால அடிக்க முடியுமோ அடிங்க, நானும் முடிஞ்சா வாழ்றேன், இல்லையாட்டி மண்ணோட மண்ணா போகிறேன் இப்படின்னு நிறைய இடங்கள்ல சிங்கம் எப்படி தன்னுடைய பலத்தை மறந்து சர்க்கஸ் கூடாரத்துல ஒரு குச்சிக்கு பயந்து இருக்கிற மாதிரி நான் மட்டும் இந்த மாதிரி அடங்கி ஒடுங்கி இல்லாட்டி நிறைய பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியா மாறிடும், நிறைய பேருடைய சந்தோஷம் காணாம போயிடும். சில பல காரணங்களுக்காக சூழ்நிலை கைதியா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இருந்து வெளியே வர என்னால முடியும். ஆனா நான் வெளியே வந்தேன் அப்படின்னா அதனால பாதிக்கப்படக்கூடிய கஷ்டத்தை பாக்குறதுக்கு எனக்கு மனசுல தெம்பில்லை. சிங்கமா இருக்கணும், இல்ல சிறுத்தையா இருக்கணும், இல்ல பூனையா மாறக்கூட நான் ரெடி. தயவு செஞ்சு கொஞ்சமாவது மனசாட்சியோடைய என்னுடைய பக்கத்தையும் பாருங்க அப்படின்னு யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாம ஒரு நாள் நமக்கு நல்ல காலம் பிறக்குங்கிறதுல மனசுல ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கைய ஒளிச்சு வச்சுக்கிட்டு வாழக்கூடிய சிம்மத்திற்கு ரொம்ப பேசுறோமோ? ஏன்னா சிம்மத்துடைய சங்கடங்கள் அந்த அளவுக்கு இருக்கு. இதை பாக்குறப்ப கூட வந்து சிம்மம் யோசிப்பாங்க, ஏம்மா தாயே எங்க இருக்க நீ, ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியே, ஏதோ நீ சொல்ற இப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் இருக்கு, எங்கேயோ இருக்கிற நீயாவது என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு போலையே அப்படின்னு யோசிப்பீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், சிம்மத்திற்கு நம்ம வந்து ஒரு புத்தகமே எழுதலாம். வந்து அந்த அளவுக்கு நம்ம சிம்மத்துடைய கணிப்பை வந்துட்டு அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். சோ அது ஒரு புறம் இருக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்துல எடுத்தோம் கவுத்தோம்னு பேசியிருப்பீங்க.
ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு அதுக்கு அப்படியே உல்டாவா இப்ப சைலண்டா போயிட்டு இருக்கீங்க. ஏன் சொல்லுவாங்களா, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கிற மாதிரி முதுகெலும்பு இல்லாதவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நெஞ்ச நிமித்தி சுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு. இருந்தாலும் என்னுடைய வார்த்தைகள் அங்க எடுபடல, பேச முடியல. இப்படி தன்னுடைய மனசுல இருக்கிறத வெளிக்காட்டாம, வெளிக்காட்ட யாரும் வாய்ப்பும் கொடுக்காம வாழக்கூடிய சிம்மத்திற்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நான் சொல்றேன், திருப்தியா மனசுல இருந்து நான் பேசுறேன். மூன்று யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போகுது. இப்ப நான் இந்த அளவுக்கு உங்க சைடு இருந்து பேசினேன் இல்லையா, இது எல்லாமே தலைகீழா மாறப்போகுது. சந்தோஷம் மட்டுமே உங்க மனசுல குடிகொள்ள போகுது. நீங்க பட்ட கஷ்டம், காயங்கள் எல்லாமே காணாம போக போகுது. திடீர்னு ஒரு பெரிய மழையளவு இருந்த பிரச்சனை அந்த வ- வந்த மாதிரியே இல்லாம போனா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒரு இரவுல உங்க வாழ்க்கை மாறுற மாதிரி. நம்ம தமிழ் படத்துங்கள்ல வந்து பார்த்தோம்னா ஹீரோஸ் எல்லாம் ரொம்ப கடினமா உழைச்சு ஒரே பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரே மாசம் உங்களுக்கு நீங்க ஹீரோவா மாற போறீங்க, வாழ்க்கையில முன்னேற போறீங்க, கோடீஸ்வரனாக போறீங்க. நினைச்சதெல்லாம் உங்க கைக்கு வருங்க. நினைச்சது நினைச்ச மாதிரி நடந்துச்சுனாவே சிம்மத்துடைய நினப்புக்கு இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைகீழா மாறிடும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய சிம்மத்திற்கு புரட்டாசி மாதம். பொதுவா அந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய மாற்றத்தை அடிப்படையா வைத்துதான் தமிழ் மாதமே பிறக்குங்க. அது சில ராசிக்காரர்களுக்கு வியக்கத்தக்க வாய்ப்புகளை கொடுத்திருக்கு. அதுல ஒருத்தங்களா வளம் வரக்கூடியவங்க தான் அந்த சிம்ம ராசிக்காரங்க. சிம்மத்திற்கு எப்படி இருக்குங்கிறத சுருக்கமா சொன்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பா இருக்கும். அதாவது கடும் பசியில இருக்கிறவங்களுக்கு பாலும் பழமும் கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டம் பொழிய போகுது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றியடையும். முக்கியமா ஆரோக்கியம் மேம்பட போகுது. பணம் விஷயத்துல, அதாவது நிதி ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பணியிடங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்புகள் பெற போறீங்க. நண்பர்களிடம் இருந்தும் பண உதவி கிடைக்கும். வணிகர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிக லாபத்தை பெற போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்காலத்துல நீங்க எதிர்பாராத அளவுல நிதி நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் உங்களுக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரப்போகுது.
அதாவது சின்னதா முயற்சி செஞ்சீங்கன்னா கூட அதுல வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். ஒரு திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. நிதி நிலையில முன்னேற்றம் அடைய போறீங்க. தொழில்ல வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சாதனை படைக்க போறீங்க. மாசத்துடைய நடுப்பகுதியில குடும்ப பிரச்சனைகள், மத்தவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே காணாம போக போகுது. காதல் விஷயத்துல அதிர்ஷ்டம் நிறைந்தவராக நீங்க வலம் வர போறீங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, அன்புக்கு அடிமையாவீங்க. உங்களுடைய துணையின் ஆதரவால மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. துணையோடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் எந்தவித குறையும் இல்லாம மேம்பட போகுதுங்க. சோ பொதுப்படியா பார்த்தோம்னாக்க இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு ரொம்பவே சாதகமான லாபகரமான மாதமா தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பொதுவா பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதலா நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்குங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரனுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவா சிம்மம் அப்படின்னு சொல்லுவோம். நட்சத்திர பலன்கள்ல மகம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா சிம்மம்னு சொல்றதை விட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குங்க. இதுலதான் வந்துட்டு மாற்றம் வரும். நம்ம இப்போ ஒரு பலன் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வந்துட்டு இப்ப சிம்மத்திற்கே சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, இல்லைங்க நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே தான், ஒரு சிலது எனக்கு மாறுபடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இந்த மாதிரி நட்சத்திர பலன்களை பொறுத்தாங்க மாறுபடும். தலைப்பு பார்த்த உடனே சிம்ம ராசிக்காரங்க எல்லாம் யோசிப்பீங்க, மூன்று யோகமா, அது என்னென்ன யோகம், எனக்கெல்லாம் யோகம் வருமானம்லாம் யோசிப்பீங்க இல்லையா? நான் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலேயே இருக்கிறதுனால மாளவிய யோகத்தை கொடுத்திருக்காரு. புதன் பகவான் இவரும் தன்னுடைய சொந்த ராசியான கன்னிக்கு மாறுவதனால பத்ர யோகத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்ததா கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால சச ராஜ யோகத்தை கொடுத்திருக்கிறாரு. இதனால சிம்மத்திற்கு அற்புதமான பலன்களை தர போறாங்க. இந்த மாசம் முழுவதுமே எல்லா விதங்களும் நன்மைகள் இருக்கிறதுனால மத்தவங்க எல்லாரும் உங்களை காலி பண்ணணும்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதனால சிம்மம் என்ன செய்யணும்னாக்க, இந்த மாதம் மட்டும் இல்ல, எப்பவுமே யாரையும் நம்பாதீங்க. உங்க பிள்ளைகளால நல்ல செய்திகளை பெற போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மத்தபடி இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இந்த மூன்று யோகத்துடைய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வரக்கூடிய மாதமா தான் புரட்டாசி சிம்மத்திற்கு பிறந்திருக்கு. சோ இப்ப வரைக்கும் பார்த்து புரட்டாசி மாதத்துடைய பொது பலன் சிம்மத்துடையது. இப்ப நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரங்களே, மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. கேது சூரியன் இவங்க ரெண்டு பேருமே வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால சூரிய பகவான் யாரு? உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா? இவர் எப்படியுமே முட்டி மோதியாவது நம்ம பையன் பாயவா இவனுக்கு நல்லது செய்யணும்னு தான் யோசிப்பார் இல்லையா? அதாவது இந்த பாம்பு கிரகத்துடைய தலையில ஒரு தட்டை தட்டி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற உங்களுடைய கேள்விகளுக்கு அந்த கேள்வியே வேணாம் தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய பார்வையை எல்லா விதங்கள்லயும் நடக்கிறது எல்லாமே நன்மையிலேயே முடிகிற மாதிரி அந்த கேது பகவானை அடக்கி ஆட்சி புரிகிறார். போன மாசம் வரைக்கும் எனக்கு கஷ்டங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுடைய கஷ்டங்கள் விலகி இருக்குங்கிறத நீங்க உணரக்கூடிய மாதமா இருக்க போகுது. கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி சாதித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை மேம்படும். போடா பாத்துக்கலாம், நம்மளால முடியாது எதுனா இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. மத்தபடி இந்த காலகட்டத்துல மறைந்து போன உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய திறமையை இந்த உலகம் அறிய போகுது. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கொடுத்த வாக்க இந்த மாசத்துல காப்பாத்துவீங்க. நிம்மதியா வாழ்ந்திடக்கூடிய நிலை உண்டாகும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் மாறப்போகுது. எல்லாமே உங்களுக்கு சாதகம். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையறீங்க, பஞ்சாயத்துன்னு போறீங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். முக்கியமா உங்களுடைய எதிரிகள் மறைவாங்க. உங்ககிட்ட உன்னை சரணாகதி அடையணும், இல்லைன்னா ஓடி ஒளியணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையே இந்த மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மனசுல நினைக்கிறத சாதிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகமா செலுத்த போறீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மையை தரக்கூடிய மாதமா, லாபத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாசத்துல முடிஞ்சது. அக்டோபர் பதினைந்து, பதினாறு இந்த இரண்டு நாட்கள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர்ல இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, அக்டோபர்ல ஒன்னு, ஏழு, பத்து இந்த ஐந்து நாட்கள் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. பரிகாரம்னு கேட்டாக்கா இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை உண்டாகும். அப்ப நாங்க பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செய்யணுமா மேடம் அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னாக்கா தெரு பக்கமா பார்த்தோம்னா போதுமே, அங்கங்க இருப்பாரே விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் உங்களுக்கு காட்சி அளிச்சுக்கிட்டே இருப்பாரு. எங்கேயும் வழிபாடு செய்யலாம். முடிஞ்சதுனாக்கா நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்கிறதுல திறமை அப்படின்னா இந்த பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப அதிகம். சாதிக்க பிறந்தவன்டா அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பிறவியிலேயே வந்துட்டு ஏதாவது ஒரு சாதனை புரியக்கூடிய நோக்கத்துலதான் இந்த பிறவி எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாசம் முழுவதுமே சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால நீ மேற்கொள்ளக்கூடிய வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பணவரவு வருங்க. வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்குங்க. இந்த தெம்பு இல்லப்பா எனக்கு போதும், என்னால முடியல அப்படிங்கிற நிலை மாறப்போகுது. முக்கியமா பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகுது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடு நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. புதுசா வண்டி வாகனத்தை வாங்க போறீங்க. பொருளாதார நெருக்கடிகள் விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகும். ஆணா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்களால, பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆண்களால உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களோட நட்சத்திர நாதன் இருக்காரு இல்லையா, இவரு வாக்குஸ்தானத்துல கேதுவோட இணைந்து சஞ்சரிக்கிறதுனால பண விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க. என்னதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானுடைய ராசிக்கு அதிபதியா இவர் இருந்து எல்லா பிரச்சனையும் தடுத்துக்கிட்டு இருந்தாலும் கேது பகவான் யாரு, ஒரு பாம்பு கிரகம் இல்லையா, இவர் எப்படியாவது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும் தான் முயற்சி பண்ணுவாரு. சோ பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் மட்டும் வேணாம். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரமா செஞ்சோம் அப்படின்னாக்கா சாதகமான வேலை கூட நமக்கு வந்து பாதகமா முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உத்தியோக பணிகளை இருக்கிறவங்க கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவது நன்மையை அதிகமா பார்க்கலாம். இல்ல அப்படின்னாக்கா அரசு வழிகள்ல சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்ப என்ன பண்ணணும், என்னம்மா முன்னாடிதான் சொன்னேன் எல்லாமே சாதகமா இருக்கணும் அப்படின்னா நல்ல காலகட்டத்துல தாங்க நம்ம கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? அதை மட்டும்தான் நான் அறிவுறுத்திட்டு இருக்கேன். முக்கியமா அந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வையால பணவரவிற்கு குறைவே இருக்காது. வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும். தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு பெருகும். புதுசா வீடு கட்ட போறீங்க, வீடு கட்டணுக்கூடிய முயற்சி வந்து பாத்தீங்கன்னாக்க வெற்றி கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமாக இருப்பது அவசியம். பெண்களுக்கு குடும்பத்தை அனுசரித்து செல்வதால நன்மைகள் அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துல முடிஞ்சிடுங்க. அக்டோபர் பதினாறு பதினேழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, அக்டோபர் ஒன்று, ஆறு, பத்து, பதினைந்து இந்த ஆறு நாட்கள் அதிர்ஷ்டமான நாளுங்கிறதுனால இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு பெருகி வரும். சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்.
திறம்பட செயல்பட்டு வரக்கூடிய பிரச்சனைய சமாளிக்கக்கூடிய விதத்துல பிறவிலேயே குணம் படைத்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சதை எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இதுக்கு காரணகர்த்தாவா செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்த வருவாயை கொடுக்கிறாரு, முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. இந்த மாசத்துல அவரால முடியாது அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளையும் விளக்குறாரு. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டலு, விவசாயம், மெடிக்கல் இந்த மாதிரி தொழில்கள்ல ஈடுபட்டக்கூடிய அன்பர்களுக்கு யோகமான மாதமா இருக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலை பார்த்து வரக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீ எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மங்களத்தை உண்டு பண்றதுனால நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி சாதனை புரிய போறீங்க. பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்க அந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வர வேண்டிய பணம் கட்டாயம் உங்க கைக்கு வரும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியும். உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழில இருந்து வந்த போட்டி எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரப்போகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. வரவுகள் அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபது, அக்டோபர் பதினேழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு, அக்டோபர் ஒன்னு, பத்து இந்த மூன்று நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதிகாலையில எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும், வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஆக மொத்தத்துல நூத்துக்கு ஆயிரம் சதவிகிதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு சிகரத்தை தொடக்கூடிய அளவுக்கு சிறப்பான மாதமா தான் பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கிட்டா போதுங்க. சிம்மமே சிம்மாசனத்துல அமர்ந்து சீரும் சிறப்புமா வாழ்வதற்கு இந்த புரட்டாசி மாதம் வழி வகுத்திருக்குங்க. கடவுளுடைய கருணை அப்படிங்கிறது உங்க மனசுல மகிழ்ச்சியாகவும், உங்களுடைய பைகள்ல பணமாகவும், போகக்கூடிய இடங்கள்ல புகழாகவும், வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும், இப்படி பல விதங்கள்ல எட்டு திக்கும் உங்களுடைய புகழ் பரவறதுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இந்நாளும் எந்நாளும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.